ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி சுவையான போட்டி மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் நம்ம வாங்கிட்டு வந்திருக்க போட்டியை ரெண்டு வாட்டி நல்லா அலசிட்டு அது கூட தண்ணி, மஞ்சத்தூள், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து விசில் விட்டு எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம அந்த மசாலா செய்கிறதுக்கு வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய். இப்போ ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு அது நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க குடலை செக் பண்ணிக்கணும், நல்லா வெந்திருக்கான்னு. இப்போ அந்த கட் பண்ணி வச்ச மிளகாவை சேர்த்துட்டு அந்த வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கணும். கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து அது வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம அந்த போட்டி சேர்க்கறதுனால அதோடைய வாசனை போகிறதுக்கோசரம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ அதை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போ அது கூட கரம் மசாலா சேர்க்கணும். கரம் மசாலா சேர்த்துட்டு அது கூட மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டுக்கோசரம் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோம். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடணும். அதுக்கப்புறம் நமக்கு ரெட் சில்லி சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும் ரெட் சில்லி. உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெட் சில்லி சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள். மல்லித்தூள் எதுக்குன்னா கிரேவி நல்லா கூடுதலாக கிடைக்கிறதுக்கோசரம். இதை சேர்த்து நல்லா பெரட்டி தண்ணி எவ்வளோ சேர்த்து நம்ம கொதிக்க வச்சு இறக்குறோமோ போட்டி மசாலா ரெடி ஆகிடும்.